அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிப்பு டொனால்ட் ட்ரம்புக்கு ஏமாற்றம். 2025ஆம் ஆண்டின் அமைதிக்கான நோபல் பரிசு வெனிசுலாவின் மரியா கொரினா மச்சாடோவுக்கு வழங்கப்பட்டது என நோபல் பரிசு தெரிவுக்குழு அறிவித்துள்ளது. வெனிசுலா மக்களின் ஜனநாயக உரிமைகளை மேம்படுத்துவதற்காக போராடியதற்காக மரியா கொரினாவுக்கு இந்த ஆண்டின் அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. வெனிசுலாவில் ஜனநாயகத்துக்காக தொடர்ந்து போராடி தற்போது தலைமறைவாக இருப்பவர் மரியா கொரினா மச்சாடோ என்பது குறிப்பிடத்தக்கது. பல போர்களை நிறுத்தியிருக்கிறேன். எனவே அமைதிக்கான நோபல் பரிசு தனக்கு வழங்கப்பட வேண்டும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறி வந்த நிலையில் அவருக்கு நோபல் பரிசு அறிவிக்கப்படவில்லை. இது அவருக்கு பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்தியா, பாகிஸ்தான் உள்பட 8 போர்களை தான் நிறுத்தியதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறி வந்த நிலையில் ஏற்கனவே 4 அமெரிக்க அதிபர்கள் நோபல் பரிசு வென்றிருக்கும் நிலையில் ஐந்தாவது அதிபராக இவர் இணைவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மிகப்பெரிய ஏமாற்றம் ட்ரம்புக்கு ஏற்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் 31ஆம் தேதிக்குள் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்ட 339 பேரில் டொனால்ட் ட்ரம்ப் பெயர் இல்லை என்றும் கூறப்படுகிறது. உலகம் முழுக்க சர்வாதிகாரம் என்ற இருள் விலகி வரும் நிலையில் அதற்காக போராடி வரும் மரியா கொரினா மச்சாடோவுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்குவதே சிறப்பானதாக இருக்கும் என்று பரிசை அறிவித்த நார்வே நோபல் குழு தெரிவித்துள்ளது. மேலும் ஜனநாயகத்துக்காக போராடி வருபவர்களுக்கே விருது என்றும் சர்வாதிகாரத்தை நம்பக்கூடியவர்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்படாது என்பதையும் தான் இந்த கருத்து தெளிவுபடுத்துவதாகவும் கூறப்படுகிறது. நார்வே நோபல் குழுதான் நோபல் பரிசு பெறுபவர்களை தேர்வு செய்கிறது. இந்த குழுவை நார்வே நாடாளுமன்றமே நியமனம் செய்கிறது. வெனிசுலாவை சேர்ந்த மரியா கொரினா அந்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராகவும் முக்கிய அரசியல்வாதியாகவும் இருந்தவர். நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கும் நேரத்தில் அவர் அந்நாட்டில் ஜனநாயகத்தை காக்க நடத்திய போராட்டங்களுக்காக கைது செய்யப்பட்டு பிணையில் வந்து தலைமறைவாக இருக்கிறார் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனநாயகத்தை காக்கவும் மனித உரிமைகளை காக்கவும் தொடர்ந்து நடத்தி வரும் போராட்டங்களுக்காக நோபல் பரிசு வழங்கப்படும் நிலையில் அவரை கைது செய்ய வெனிசுலா அரசு தயாராக இருப்பதால் அவர் தலைமறைவாக இருக்கிறார். கடந்த 2024ஆம் ஆண்டு வெனிசுலாவில் நடைபெற்ற தேர்தலில் வன்முறை வெடித்தது. தேர்தல் முடிவுகளை ஏற்றுக்கொள்ள எதிர்க்கட்சி தரப்பு மறுத்து வரும் நிலையில் தொடர்ந்து நடைபெற்ற போராட்டத்தின் காரணமாக மரியா ஜனவரி மாதத்தில் கைது செய்யப்பட்டார். பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்ட அவர் தலைமறைவாகிவிட்டார். இத்தகைய சூழலில்தான் அவருடைய முயற்சியை பாராட்டி நோபல் அறிவிக்கப்பட்டது. இந்த வாரம் திங்கட்கிழமை தொடங்கி மருத்துவம், இயற்பியல், வேதியியல், இலக்கியம் ஆகிய துறைகளுக்கான நோபல் பரிசுகள் அறிவிக்கப்பட்டு வந்தன. நேற்று அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. வரும் திங்கட்கிழமை பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு அறிவிக்கப்படவிருக்கிறது.